இந்த தமிழ்நாட்டு தேர்தல் அப்ப பாஜக தலைவர் என்னன்னா பேசினாரியா, அடாடாடாடா. அண்ணே குறிச்சு வச்சுக்கங்கண்ணே, பத்திரிக்கைக்காரங்கண்ணே, நான் எல்லாத்தையும் யோசிச்சு ஆழ்ந்து சிந்தித்து தானே சொல்றேன். 40 தொகுதியிலும் திமுக டெபாசிட்டே வாங்காதனே. அவர் யாருன்னு நான் பேரை அந்த மேடையில் போய் சொல்லி அந்த பேருக்கு ஒரு பெருமையை உண்டாக்க விரும்பலை. இது தானே தலைவர் டாக்டர் கலைஞரின் பெருமை பேசுகின்ற மேடை. அக்கா Thamizhachi Thangapandian அவங்க வந்து இரண்டாம் முறை அன்னைக்கு ஜெயிச்சிருக்காங்க. இந்த வெற்றி மிகப்பெரிய வெற்றி. காரணம் என்னன்னா, கவர்னரை எதிர்த்து வெற்றி பெற்ற ஒரு லெப்டினன்ட் கவர்னர் மாதிரி இன்னைக்கு கவர்னரையே எதிர்த்து வெற்றி பெற்றவர். அதை விட அதிமுகவிலே எந்த நேரமும் பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய டி ஜெயக்குமாருடைய மகன் ஜெயவர்தன் அவர்களை டெபாசிட் இழக்க வைக்கின்ற அந்த அளவுக்கு ஒரு வெற்றியை பெற்று தந்தவர் நமது அருமை சகோதரி Thamizhachi Thangapandian. எப்படி இந்த வெற்றி சாத்தியமானது அப்படின்னு நம்மெல்லாம் யோசிக்கிறோம். எப்படி இந்த வெற்றி நமக்கு சாத்தியமானது? ஒரு மனிதனுடைய வாய் தான் காரணம். நரேந்திர Modi யோட கேரக்டர் இன்னைக்கு எப்படி மாறி போச்சு பார்த்தீங்களா? எப்படி பேசிட்டு இருந்தவர், ஏக் டிலே சார் சுக்கோ ஹே ஆப்கி பார் ஏப்ரல் 19 கோ சார் சோக்கா 400 இடத்த பிடிப்போம்னார். சார் சோக்காக இல்லை, இப்ப தீன் சோக்காக இல்லை, தோ சோக்காக சிங்கி அடிக்க வேண்டியதாயிருச்சு. அரசியல் சட்டத்தை மாற்றுவேன் என்ற நரேந்திர Modi யை பாராளுமன்றத்திற்குள் அரசியல் சட்ட புத்தகத்தை எடுத்து அம்பேத்கர் உருவாக்கிய சட்ட புத்தகத்திற்கு முத்தம் கொடுக்க வைத்தவர் நம் தளபதி MK Stalin. இந்த அரசியல் சட்டத்தை என்னால் மாற்ற முடியும் என்று கொக்கரித்த பாரத ஒன்றிய பிரதமருக்கு அரசியல் சட்டத்து புத்தகத்தை எடுத்து முத்தம் கொடுத்த டிராமா தான் அது. அவர் என்னைக்கு டிராமா போடாமல் விட்டார்? நம்ம தமிழ்நாட்டு மேடையில் வந்தோன்னே நான் அந்த போட்டோவை ஊர் பூரா காமிச்சேன். உலகத்தில் இப்படி ஒரு கூல கும்பிடு போட்ட பிரதமரை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களான்னு. யாரை வேணாலும் நம்பலாம், இந்த கும்பிடு போகிற ஆளை மட்டும் நம்பவே கூடாது. இப்படித்தான் ஒரு கலெக்டர்கிட்ட ஒரு பியூன் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். முனியாண்டி அவன் பேர். முனியாண்டி ஐயா சொல்லுங்க ஐயா, வாடா வர்றேன் ஐயா, ஐயா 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 ஐயா, செருப்பு எடுத்து வைப்பேன், வேட்டியை மடிச்சு வைப்பேன், ஐயா ஐயா, ஆமாங்க ஐயா, இல்லைங்க ஐயா, ஆமாங்க ஐயா. முனியாண்டி ஐயா நீங்கள் தான் ஐயா என் தெய்வம், வாழ்க்கையே நீங்கள் தான் ஐயா அப்படின்னு அப்படின்னு அப்படின்ற முனியாண்டி. அந்த கலெக்டர் பங்களாவில் ஒரு கேணி இருந்துச்சு. அதில் கலெக்டர் தண்ணி இறைச்சி குளிச்சுக்கிட்டு இருக்காரு. திடீர்னு தவறி கிணத்துல விழுந்துட்டார் கலெக்டரு. முனியாண்டி முனியாண்டி ஐயா முனியாண்டி. செருப்பே எடுத்து போட்ட முனியாண்டி வந்தான். கலெக்டர் ஐயா என் தெய்வமே ஐயா கிணத்துல விழுந்துட்டீங்களா ஐயா, இந்த கயிறை போடுற ஐயா அப்படின்னு கயிறை போட்டு கலெக்டரை தூக்கிட்டு இருக்கேன்.
திடீர்னு ஒருத்தன் வந்து சொல்கிறேன், இன்னொருத்தன் வேலை பார்க்குறவன், கலெக்டரை வேறு மாவட்டத்துக்கு மாற்றிட்டாங்கடான்னா விட்டுட்டான் கைத்த. முனியாண்டி அப்படின்னாரு. Collector matter over. இந்த கூல கும்பிடு போடுறவன் கலெக்டர் எப்படி சாகடிப்பானோ அதே மாதிரி கூல கும்பிடு போட்டு இந்த தமிழகத்தை ஏமாற்றலாம் என்று நினைத்த நரேந்திர Modi யினுடைய அகங்காரத்திற்கு சவுக்கடி கொடுத்த தலைவர் நம் தளபதியார். அவருடைய தேர்தல் பிரச்சாரம் எவ்வளவு அழகா எவ்வளவு நாகரிகமாக இருந்துச்சு. அக்கா Thamizhachi Thangapandian அவங்க வந்து இரண்டாம் முறை அன்னைக்கு ஜெயிச்சிருக்காங்க. இந்த வெற்றி மிகப்பெரிய வெற்றி. காரணம் என்னன்னா, கவர்னரை எதிர்த்து வெற்றி பெற்ற ஒரு லெப்டினன்ட் கவர்னர் மாதிரி இன்னைக்கு கவர்னரையே எதிர்த்து வெற்றி பெற்றவர். அதைவிட அதிமுகவிலே எந்த நேரமும் பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய டி ஜெயக்குமாருடைய மகன் ஜெயவர்தன் அவர்களை டெபாசிட் இழக்க வைக்கின்ற அந்த அளவுக்கு ஒரு வெற்றியை பெற்று தந்தவர் நமது அருமை சகோதரி Thamizhachi Thangapandian. இந்த தமிழ்நாட்டு தேர்தல் அப்ப பாஜக தலைவர் என்னன்னா பேசினாரியா, அடாடாடாடா.
அண்ணே குறித்து வச்சுக்கங்கண்ணே, பத்திரிக்கைக்காரங்கண்ணே,
நான் எல்லாத்தையும் யோசித்து ஆழ்ந்து
சிந்தித்து தானே சொல்கிறேன்.
40 தொகுதியிலும்
திமுக டெபாசிட்டே வாங்காதனே.
அவர் யாருன்னு நான் பேர் அந்த மேடையில் போய் சொல்லி அந்த பேருக்கு ஒரு பெருமையை உண்டாக்க விரும்பலை. இது தானை தலைவர் டாக்டர் கலைஞரின் பெருமை பேசுகின்ற மேடை. இது எப்படி இருக்குன்னா, இந்த மழை பெஞ்சொன்ன ஒரு சவுண்டு கேட்கும். கிராமங்களில் இருந்தவங்களுக்கு தெரியும், இப்போ நம்ம ஊர்லேயும் கேட்கும். செடிகள் இருந்துச்சுன்னா மழை பெஞ்சொன்னே தவளை சத்தம் கேட்கும், பார்த்துருங்களா? ஜெக ஜெக ஜெக் ஜெக ஜெக ஜெக் ஜெக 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 ஜெக. மழை பெய்ய பெய்ய ஜாலியாக கத்துவாங்க. அது என்னமோ மகிழ்ச்சியில் கத்தேன். அப்படி 9 தடவை ஒன்றிய பிரதமர் இங்கே வந்து பிரச்சாரம் பண்ணோன்னா ஜெக ஜெக ஜெக் ஜெக ஜெக ஜெக் ஜெக ஜெக ஜெக் ஜெக ஜெக ஜெக். திடீர்னு சத்தம் நின்றுச்சு. என்னடான்னு பார்த்தா பாம்பு பார்க்குது, மாப்பிள்ளை இங்கே தான் இருக்கியா நீ, இவ்வளவு நாளாக நான் உன்னைய தேடிக்கிட்டு இருந்தேன், இங்கே தான் இருக்கியா, காட்டி கொடுத்துட்டியா, லப்புன்னு கவிச்சு. இன்னைக்கு ஜிக ஜிக ஜிக் ஜிக ஜிக ஜிக் ஜிக ஜிக ஜிக்னு பேசினவர் பாம்பு என்ற ஜனநாயகம், அந்த ஜனநாயக விரோதியை இன்று கவ்வி இருக்கிற இடம் தெரியாமல் ஆக்கியதற்கு காரணம் என் தானை தலைவர் பெற்றெடுத்த தங்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் முறையாக செய்த அந்த பிரச்சாரமும், அவர் யாரையும் அழித்து விடுவேன்ங்கிற வார்த்தை இது வரைக்கும் சொன்னதே இல்லை. ஒன்றிய பிரதமர் நரேந்திர Modi கூட சொன்னார், திமுகவை அழித்து விடுவேன், இன்னும் 2 ஆண்டுகளில் திமுகவே இருக்காதுன்னு சொன்னார். என் தலைவர் அதுக்கு பதில் சொன்னார், உங்களை இருக்க பாஜக இருக்காது என்று சொல்ல மாட்டேன். நீங்கள் இருங்கள், நாங்கள் வெற்றி பெற்றே கொண்டிருப்போம். நீங்கள் தோற்று கொண்டே இருங்கள். நீங்கள் இருக்க வேண்டாம் என்று சொல்லுகின்ற அளவிற்கு நான் கோழை அல்ல. நீங்கள் எழுந்து வாருங்கள், உங்களை எதிர்த்து போட்டி போட்டு வெற்றி பெறுகின்ற ஆற்றல் எனக்கு இருக்கிறது என்றார். அன்னைக்கு கட்சி தேர்தல் முடிவு பெற்று முடிவு அறிவித்த அன்னைக்கு அறிவாலயத்துக்கு வந்தார் தலைவர். நாங்கள்லாம் வந்திருந்தோம். அப்போ அருமை தம்பி உதயநிதி ஸ்டாலின் பக்கத்தில் இருந்தார், அமைச்சர் சேகர் பாபு 2 பேர் இருந்தாங்க. அப்போ நான் பக்கத்தில் போகலான்ட்டு இருந்தேன். நானும் போய் பின்னால் நிற்கலான்ட்டு. அப்போ யோசித்தேன் நான், வேணாம் நம்ம எதுக்கு போய் நின்றுட்டு. அப்போ வந்து யோசித்தேன், தலைவர் வெற்றி பெற்ற அந்த முகம்தான் இன்றைக்கி பத்திரிக்கைக்காரங்க பூரா பார்க்கணுன்னு நினப்பாங்க. நம்ம வந்து அவருக்கு பின்னாடி நம்ம முகத்தை திரையில் காட்டணுங்கிறது அவசியம் இல்லை. என்னைக்கு இந்த தலைவரை வெற்றி அடைய வைத்து பின்னால் இருந்து நான் இயக்குவது தான் எனக்கு பெருமை. நான் அந்த கேமராவுக்கு முன்னாடி போக மாட்டேன்னு அன்னைக்கு பத்திரிகையாளர்களிடம் சொன்னேன். அன்னைக்கு அந்த தலைவர் சொன்னார், பாஜக தமிழகத்தில் காலூன்றி விட்டது போல் தெரிகிறதே, அதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? தலைவர் சொன்னார், காலூன்றட்டும் அப்புறம் பார்த்து கொள்ளலாம் அப்படின்னார். ஊனட்டும் அப்புறம் நான் நேருக்கு நேர் சந்திக்கிறேன்டான்ற தைரியம் என் தங்கள் தளபதிக்கு மட்டும்தான் இந்த தைரியம். அது என் தானை தலைவர் டாக்டர் கலைஞர் போட்டு கொடுத்த பாதையில் இன்று இந்த தமிழகத்தை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம் தங்க தளபதி அவர்களுக்கு பாராட்டு. ஜூன் மாதம் 15ஆம் தேதி கோவையில் அனைத்து கட்சி தலைவர்களாலும் நடைபெற இருக்கிறது. திரிசங்கு சொர்க்கத்திலே தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பாஜகவின் நரேந்திர Modi யினுடைய ஆட்சி இன்னும் எத்தனை மாதமோ எத்தனை வருடமோ என்று பத்திரிகையாளர்களும் அரசியல் நோக்கர்களும் கணித்து கொண்டிருக்கிறார்கள். நாம் அவர்கள் வீழ வேண்டும் என்று விரும்பவில்லை. அவர்களுக்கு அவர்கள் ஜனநாயக விரோத செயலை செய்யாமல் ஒரு கடிவாளமாக இந்தியா கூட்டணியினுடைய அனைத்து mp க்களும் Modi யை சரியான வழியில் நடத்தி செல்வார்கள் என்று சொல்லி இந்த அருமையான முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரோடு எனது நினைவுகளை பகிர்ந்து கொள்ள நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான நன்றியை சொல்லி வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின்.